Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் அளபெடை அப்படின்னா என்ன, அதனுடைய வகைகள் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அளபெடை அப்படின்னா என்னென்னா, எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கிறத தான் நம்ம அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது எழுத்துக்கள் தமக்குரிய மாத்திரை அளவில் இருந்து நீண்டு ஒலிப்பதே அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போது அளபெடையை நம்ம பிரிக்கிறோம்னு வைங்களேன், அந்த வார்த்தைகளை பிரித்தோம் அப்படின்னா அளவு கூட்டல் எடை. அளவு அப்படிங்கிற அந்த சொல்லோட அர்த்தம் என்ன, பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை. எடை அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன, எடுத்தல். சரிங்களா? மாத்திரை அப்படிங்கிறது எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு. சரிங்களா? அந்த எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வந்து மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு மாத்திரை அப்படின்னா கை சொடுக்கும் நேரமோ இல்லை கண்ணிமைக்கும் நேரமோ நம்ம வந்துட்டு ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அளபெடைன்னா என்ன, எழுத்துக்கள் வந்து தமக்குரிய மாத்திரை அளவிலிருந்து. அப்போ உயிர் எழுத்துக்கள் வந்து எத்தனை மாத்திரை இருக்கும், ஒரு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் அப்படின்னா 2 மாத்திரை. ஆயுத எழுத்துனா நம்மளுக்கு அரை மாத்திரை. இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். அப்போ அந்த எழுத்துக்கள் அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறத தான் நம்ம அளபெடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? நீண்டு ஒலித்தல் அளபெடை அப்படிங்கிறோம். சரிங்களா? இதனுடைய வகைகள் பாருங்க. அளபெடையில 2 வகை இருக்கு. சரிங்களா? உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடைனா என்ன? உயிரளபெடை அப்படிங்கிறது செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக உயிர் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? உயிர் நெட்டெழுத்துக்கள், அதாவது செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக உயிர் நெட்டெழுத்துக்கள். சரிங்களா? உயிர் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது தான் உயிரளபெடை. சரிங்களா? அதுல 3 வகைகள் இருக்கு. அளபெடையில 2 வகைகள், உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடையில 3 வகைகள் இருக்கு. ஒன்று செய்யுளிசை அளபெடை. சரிங்களா? இதை வந்து நம்ம இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்றோம். ஸோ முதல் வகை செய்யுளிசை அளபெடை, இரண்டாம் வகை இன்னிசை அளபெடை, மூன்றாம் வகை சொல்லிசை அளபெடை. சரிங்களா? ஓகே. அடுத்து செய்யுளிசை அளபெடைனா என்ன? செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது தான் நம்ம வந்துட்டு செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். சுருக்கமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல், அதுதான் வந்துட்டு செய்யுளிசை அளபெடை. சரிங்களா? அல்லது இசை நிறை அளபெடை. சரிங்களா? இதுக்கு மற்றொரு பெயர் இசை நிறை அளபெடை. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்களேன், நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல். சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, ஓ ஓதல் வேண்டும். அதாவது செய்யுளிசை அளபெடை அப்படிங்கிறது வந்துட்டு மொழி முதல்லே வரும், மொழி இடையிலேயும் வரும், மொழி இறுதியிலையும் வரும். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மொழி முதல், அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, ஓ ஓதல் வேண்டும். நெட்டெழுத்துக்கள் அப்படின்னா நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஓ ஓதல் நெட்டெழுத்து வந்துட்டு நம்மளுக்கு என்ன இருக்கு, வந்திருக்கு, அளபெடுத்திருக்கு. சரிங்களா? உரார் குறுநோய். அப்போ இது வந்து மொழி இடை. சரிங்களா? இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரா அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு நம்மளுக்கு அளபெடுத்திருக்கு. நல்ல படா பறை, இது வந்து மொழி இறுதியில். சரிங்களா? படா. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிற நெட்டெழுத்தும் ரா அப்படிங்கிற நெட்டெழுத்தும் டா அப்படிங்கிற எழுத்தும். சரிங்களா? இந்த நெட்டு எழுத்துக்கள் செய்யுளின் ஓசையை நிறைவு செய்கின்றன. சரிங்களா? அதுக்காகத்தான் இது வந்துட்டு நீண்டு ஒலிக்குது. சரிங்களா? செய்யுளின் ஓசையை நிறைவு செய்வதற்காக இந்த நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்குது. சரிங்களா? அப்போ செய்யுளிசை அளபெடை அப்படின்னாவே நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து இன்னிசை அளபெடை. செய்யுள்ல ஓசை குறையாத போதும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? செய்யுள்ல ஓசை குறையும் போது. சரிங்களா? செய்யுள்ல ஓசை குறையும் போது இதெல்லாம். சரிங்களா? ஆனா இன்னிசையில பார்த்தீங்கன்னா செய்யுளில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. சரிங்களா? இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, புரியும். கெடுப்பதும். சரிங்களா? கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இப்போ கெடுப்பதும் அப்படின்னு நம்ம ஒரு சொல் இருக்கு இல்லையா? அப்போ இந்த கெடுப்பதும் போட்டாலும் சரி, எடுப்பதும் அப்படிங்கிற வார்த்தை இங்கே இடம்பெற்றாலும் சரி, அது வந்துட்டு அதுல எந்த இலக்கண பிழையும் இல்லை. இந்த மாதிரி கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு இங்கே இடம் பெற்றிருந்தா அதுல ஏதாவது இலக்கண பிழை இருக்கா? இல்லை, இலக்கண பிழை இல்லை. சரிங்களா? ஆனா இங்க என்ன வந்திருக்கு? இனிய ஓசைக்காக. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளவெடுப்பது. சரிங்களா? குறில் நெடிலாகி அளவெடுப்பது இன்னிசை அளபெடை. சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சொல்லிசை அளபெடை. செய்யுள்ல ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. செய்யுள்ல ஒரு பெயர் சொல் வந்துட்டு எச்ச சொல்லா திரிந்து அளபெடுப்பது நம்ம என்ன சொல்றோம்? சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க. உரநசையி உள்ளம் துணையாக சென்றார். இந்த இடத்துல நசையி அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அதை வந்து நசையி அப்படின்னு பார்த்தோம்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு விரும்பி அப்படின்னு அர்த்தம். நசை அப்படின்னா என்னன்னா விருப்பம் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல். சரிங்களா? நசை என்பது விருப்பம் என்ற பெயர் சொல். ஆனால் இங்க எப்படி வந்திருக்கு? நசையின்னு வந்திருக்கு.
சரிங்களா? நசைன்னு வரல, நசையின்னு வந்திருக்கு. அப்போ நசையி என்று அளபெடுக்கும் போது விரும்பி என்ற வினையெச்ச பொருளை தருகிறது. விரும்பி அப்படிங்கிற இது வந்து ஒரு வினையெச்ச பொருள், இதை வந்துட்டு நம்மளுக்கு தருது. சரிங்களா? அப்போ நசைன்னு வந்திருந்தா என்ன அர்த்தம்? நமக்கு விருப்பம் அப்படின்னு வந்திருக்கும். ஆனா இது நசையின்னு வந்திருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல நசையி அப்படின்னு வர்றப்போ அது விரும்பி அப்படிங்கிறது மாறுது. அப்போ அது வந்து வினையெச்ச பொருளா நம்மளுக்கு வருது. சரிங்களா? ஓகே, அடுத்து ஒற்றளபெடை. இப்போ நம்ம வந்துட்டு உயிர் அளபெடையில இருக்க மூன்று வகைகள் பார்த்துட்டோம். செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை பார்த்துட்டோம். அடுத்து ஒற்றளபெடை. இது வந்து அளபெடையோட இரண்டாம் வகை. ஒற்றளபெடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களும் நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் நீண்டு ஒலிப்பதை தான் நம்ம வந்து ஒற்றளபெடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்போ மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்தும் நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. எடுத்துக்காட்டு பாருங்க, எங்கிறைவன். அப்போ இங்க பாருங்க, இரண்டு முறை வரும். சரிங்களா? மெய்யெழுத்துக்கு எடுத்துக்காட்டு. ஸோ மெய்யெழுத்தா இருந்தாலும் சரி, ஆயுத எழுத்து அதா இருந்தாலும் சரி, சரிங்களா? இருமுறை எழுதப்பட்டு நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? இரண்டு முறை நம்மளுக்கு அது வரும். இருமுறை எழுதப்பட்டு நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அளபெடைனா என்ன, அதில் இருக்க வகைகள் வந்துட்டு பார்த்துருக்கோம். சரிங்களா? அப்போ அளபெடை அப்படிங்கிறது இப்போ நான் இது வந்து இப்போ நம்ம பார்த்தது சுருக்கமாக சொல்லிடுறேன். அளபெடை அப்படிங்கிறது வந்து எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது தான் அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. இப்போ கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம்? ஒற்றளபடைங்கிறது பார்த்தோம் இல்லையா? இது வந்து மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் நீண்டு ஒலிக்கிறது. ஓகே, உயிரளபடை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? உயிரளபடையில் உயிர் நெட்டெழுத்துக்கள் அதனுடைய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது. ஒற்றளபடை அப்படிங்கிறது வந்து மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்தும் நீண்டு ஒலிப்பது. செய்யுளிசை அளபெடையில வந்துட்டு நெட்டெழுத்துக்கள், சரிங்களா, அது வந்து அளபெடுக்கும். சரிங்களா? நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்துல தான் நம்ம வந்துட்டு செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்றோம். இன்னிசை அப்படிங்கிறது வந்துட்டு இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகிறது, குறில் நெடிலாகி அளபெடுப்பது. சரிங்களா? இதுல வந்து ஓசை குறையாது, அந்த நேரத்துலையும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது தான் இன்னிசை. சொல்லிசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லா திரிந்து அளபெடுப்பது தான் சொல்லிசை. முன்னாடி சொன்ன மாதிரி ஒற்றளபடை அப்படிங்கிறது மெய்ய எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களும் நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அளபடை அதனுடைய வகைகள் நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.